வளைந்த இடுப்பழகி சோபன மாதுனா வந்து நான் வந்து வந்து சோபன தேவினா. அண்ணா, ஓடும் நதியை போல நான் வளைந்த இடுப்பழகி.
வளர்ந்த எடுப்பழகி ஏ
என்னோட பெயரோ துரோபதா என்றால் பிறனா.
திரௌபதா.
ஆமா, உன்னை எப்படி தெரியுமா? ஓடியா ஓடியா அண்ணா, அந்த சோனை குயிலை போல.
சோலை குயிலை போல வாழ பருவம் உள்ள,
வாழ பருவம் உள்ள
சோலை குயிலை போல கண்களை வளைகிற கலகல என்கிற, கண்களை வளைகிற கலகல என்கிற, கண்களை வளைகிற கலகல என்கிற வந்தேன் திரௌபதமா. அப்படி சோலை குயிலை போல வாழ பருவம் உள்ள என்னோட பெயரோ திரௌபதி என்று அழைப்பாருண்ணா.
சோழ குயில போல வாழ பருவம் உள்ள ஏ திரௌபதா என்று அழைப்பார்கள்.
அப்புறம் அண்ணா, நான் எப்படி பிறந்தேன், என் நாடு என்னன்னு தெரியுமாண்ணா?
ஏ ஏ ஏ சொன்னால் தெரியும்.
பாஞ்சால மன்னனுக்கும்
ஏ
கோக்கலை அம்மையாருக்கும் பிறந்தவர்.
போக்கலையம்மா.
என்னோட பெயரோ துருபத திரௌபதா என்று அழைப்பார்.
ஆமா.
அண்ணா, நான் ஒருவராக பிறக்கவில்லை.
ஏ ஏ சொன்னால் தெரியும்.
நான் எப்படி பிறந்தேன் தெரியுமாண்ணா? சொல்ல.
ஏ
அழகியாத்தான் பிறந்தேன். அழகியத்தான் பிறந்தேன். திரௌபத மாதுனா வந்தேன். இதோ வந்தே வந்தேன் திரௌபத தேவினா. அண்ணா, அந்த பாஞ்சால மன்னனுக்கு பாஞ்சால ஏகத்திலே நான் பாலகியா பெண் பிறந்தேன்.
ஏ பாஞ்சால ஏகத்திலே பாலகியா
அண்ணா, நான் யாரு தங்க? அண்ணா, நான் ஒருவராக பிறக்கவில்லை. எனக்கு முந்தி பிறந்தவன் துஷ்ட தூய்வன் சார். அப்படி அண்ணா, அவன் எப்படி தெரியுமா? ஒரே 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 துஷ்ட தூய்மானின் தங்க.
துஷ்ட தூய்மானி தங்க துரை மன்னனை வருவாரி, துரை மன்னனை வருவாரி, துரை மன்னனை வருவாரி. கோவலமாது வந்து சபையை நாடி ரோகலா தேவி வந்தேன். அப்படி எனக்கு முந்தி பிறந்தவன்
சும்மா சும்மா பேசினேங்கிறான். இதுல இதனாலே கடும்புருக்கு வரதில்லை, கூத்துக்கு இதனாலே வரதில்லை.
அண்ணா. டேய் டேய் டேய், உன் வீட்டு இதுவெல்லாம் அங்க வச்சுக்கோ.
வா வேகமா அங்க என்ன சொல்லுங்கிறாங்க பாருங்க.
என்ன சொல்ற? யார் அவன்?
கொட்டாய் பின்னாடி ரெண்டு பேர். ஆமாடா, என்னடா
டேய், என்னடா சொன்ன? யார் அவன்?
பேசுற சொல்றான்.
ஏய், யார் அவன்? டேய், இப்பதான் சொன்ன, தேவையில்லாத அவன் பேச்சு போவாது.
வா அப்படி இல்லைம்மா, இந்த இன்ட்ரோலுக்கு போகிறதுக்கு போனேன்.
என்ன சொல்றானுங்க? ஆ,
அது ஒம்பது ஆனான்னு கேட்டானுங்க ஒருத்தர். அதுக்கு இன்னொருத்தர் சொல்கிறான், ஏ அது ஒம்பது தானே அப்படின்னு.
யார் அவன் சொன்னவன்?
கொட்டாய் பின்னாடிம்மா.
டேய் வாத்தியாரா, யார் அது சொன்னவன்?
அதுக்கு என்ன சொன்னா, ஏய் ஆமாடா என்னடா ஒம்பதுன்னா, ஆமாடா இட்டு விட்டு தான் ஒம்பது.
ஆ, அவன் தான். ஏன்னா ஏன்னா
ஆமா கடை கட்டு கை அடிக்குதுன்னா.
டேனா ஒரே வாட்டி கேட்டிருப்பான், நீ ஐம்பது வாட்டி விட்டுடாத ஒம்பது ஒம்போதுன்னு
டேய் ஏய் சிரிக்காத, நல்லா உட்கார கப்பு.
என்ன பேச்சு ஒம்பது?
சரி ஆட்டம்.
அப்படி துஷ்ட தூய்மணியின் தங்கை துரைமன்னன் ஐவர் பாரி.
ம் உன்னை தான் சொல்லிக்கிட்டேன். ஏ
அண்ணா, நான் ஒருவராக பிறக்கவில்லை அண்ணா, எனக்கு என்னோட கூட சிகிண்டு என்று சொல்லக்கூடிய வில்லாகப்பட்டது பிறந்தது அண்ணா.
ஏய் ம் ம் சரி. ஏய் ஓய் ஏய் ஏய் அம்மா
அண்ணா, நான் வளர அந்த வில் வளர அண்ணா தக்க பருவம் வந்து விட்டோம் அண்ணா.
தக்கு போறவனா என்னதும்மா
அண்ணா அதுதான்டா. டேய், நான் வீட்டுக்கு தூரம்டா.
இதனால வீட்டுக்கு தூரம் வைக்கிறேன்.
டே அண்ணா, டேய் எதிரியா அடியா சக்காத்தி என்னதான் பேசுவ, என்னடி பேசுங்கிறாங்க உத்து.
இந்த மூளை தான் இந்த மூ இந்த சந்தில் தான் ஒரே ரச்சைக்குது.
அப்படி அண்ணா, டேய் எனக்கு அது கொடுத்தாங்கடா, எனக்கு அது கொடுத்தாங்கடா.
கோழிக்கறி துண்டு ஜெல்லு மாதிரி என்ன தெரியல. என்ன கொடுத்தாங்கம்மா? என்ன கொடுத்தாங்க?
டேய் எனக்கு பிட்டு கொடுத்தாங்கடா.
யாரா என்னத்த கொடுத்தாங்க?
எங்க அம்மாடா எனக்கு பிட்டு கொடுத்தாங்கடா.
உன் மேலே தான் கொத்த பார்த்து குழந்தை கஷ்டப்பட்டு வயசுக்கு வந்துக்குது, புட்டு குத்துக்கிறா பாரு.
ஏன்டா? டேடா அரு கட்டண அந்த புட்டு இல்லடா, அரிசி மாவு பிட்டுடா.
முயச குத்துந்தா குழந்தை துணு. ஆ அரிசி மாவு புட்டு.
ஆமா, அது கொடுத்தாங்கடா எனக்கு.
ம் என்னத்துக்கு?
டேய் நான் வயதுக்கு வந்துட்டேன்டா,
ஓய் ஓய் நான் வரலடா, நான் வரமாட்டேன்.
நீ வரமாட்டடா. அப்படி
நான் என்ன தெரியல, எப்போ தெரிஞ்சு வருவனோ தெரியல.
நீ வரமாட்டடா, நீ கடைசி வரையும் வரமாட்ட.
ஏய் நீங்கள் மட்டும் வந்துக்கிறீங்க.
டேய் நாங்க வயதுக்கு வந்தா ஊரெல்லாம் பத்திரிக்கை வச்சு
ஆ தேடி செட்டு கட்டி
பாருங்க, தேவடியா சட்டுலடா, ரேடியா சட்டுறா
ஹலோ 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 குட்டிக்கா பொண்ணு வேஷ்ணு வந்துச்சு.
குட்டிக்கா பொண்ணு.
ஆடா, வயதுக்கு வந்து விட்டேன்.
அப்படின்னு சொல்லிட்டாங்களா?
ஆ
எங்க ஆம்பளை பசங்களும்
எதுக்கு வருவாங்க? டேய் மொழி வைக்க வருவாங்கடா.
மொழி வைக்கிறதுக்கு இல்லை, எப்போ வர போகுது எப்போ வர போகுதுன்னு பாருங்க.
ஆ சார் என்ன இது எப்ப வரப்போதா?
ஏதோ ஒன்றாட்டம்.
டேய் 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 பொட்ட மூடுறா போதும்.
ஓய் என்ன கம்யூனிட்டி பேப்பர்ஸ் சுத்தி ம்
நாங்க வயசுக்கு வந்துட்டோம்டா. டேய் நாங்க வயதுக்கு வந்துட்டோம்.
ஒன்பது கூட வயசு வருதுயா?
சிரிக்காதடா டேய். டேய் கப்பா சிரிக்காத.
ம் ஆ
அவன் சொல்றான் வந்து கேட்க மாட்டியா?
ஆ லைட் காட்டினா எனக்கு பாரு, அவரு இருக்கிறாரு அவரு.
எந்த அத்தோமா லைட் கட்டணுமா?
இந்த பாரு, அது இந்த பக்கமா தெரிய தெரியும்.
சரி அண்ணா வயதுக்கு வந்து டேய் நான் மங்கப்பாறை வந்து விட்டேன்டா.
ஏய் கன்னி பறவை நீங்கி மங்கை பறவை அடைந்து விட்டாய் அப்படி சொல்லு.
ஆமாடா அண்ணா.
ஏய் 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 வில்லன் ஏய் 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 ஒரு சுயவர சாட்டினார்.
அப்படி இருந்தா அண்ணா என்னாக கூட பிறந்தது வில்லாகப்பட்டது. நான் வளர வில் வளர அண்ணா என் தந்தை யாரோ சுயவரம் சாட்டினாருண்ணா. ஆமா, என்னவென்று இந்த வில்லாகப்பட்டது எவர் வந்து உடைக்கிறாரோ அண்ணாவிற்கு வளைக்கிறாரோ அண்ணவருக்கு என் மகள் தருவன் என்று சுயவரம் சாட்டினாருண்ணா.
ஏய் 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 உடை ஏய் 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 சுயவர சாட்டினார்.
வீராதி வீரர்கள் சூராதி சூரர்கள் எல்லாம் வந்தார்கள் அண்ணா.
ஏய் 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 மாமா
ஒருவரும் மடிக்கவில்லை அண்ணா. என்ன அண்ணா? அண்ணா ஒருவராலும் மடிக்கவில்லை.
ஏய் ம் ஏய்
அப்படி இருக்க தருணத்திலே அண்ணா அந்த வில்லாகப்பட்டது வளைத்தவர் யார் தெரியுமா?
ஏய் ம் ஏய் சொல்லுமா.
எப்படி வந்தார் அண்ணா சொல்லட்டானா? அண்ணா அவர் தள்ளாதே தள்ளாதே தடி ஊனி தள்ளாதே தடி ஊனி கிழவனை போல் வந்தவனே.
ம் ஏய்
அண்ணா தள்ளாத தடி ஊனி அண்ணா கிழவனை போல் வந்தவர் என தொட்டு தாலி கட்டியவர் யார் தெரியுமாடா அண்ணா?
ஏய் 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 ஏய்
அண்ணா அர்ஜுன மகாராஜன், அர்ஜுன மகாராஜன் அண்ணா.
அர்ஜுன மகாராஜன்.
அப்படி என்னை தொட்டு தாலி கட்டி அண்ணா உன்னை எப்படி தெரியுமா?
ஏய் ஏய் ஏம்மா ஏய் எங்கயா எப்போ ஓடி ஓடி வந்துங்கிற.
ஒடியா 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 வாடா. எங்க கியா எங்க கூப்பிடுவான்? ஆடாயா நான் மஞ்சள் முகத்தழகி மஞ்சள் முகம் அழகி மதுக்கர சுந்தரம் அதே கரசியா கங்கண வளைகள் கலகல என்றிட, கங்கண வளைகள் கலகல என்றிட, வந்தேன் திரௌபதம்மா. அப்படி அண்ணா என் மஞ்சள் முகம் அழகி மாது கரசி
மஞ்சள் முகம் அழகி மாதர் கரசியை போல்.
என்னுடைய முகம் அண்ணா, என்னுடைய பெயரோ திரௌபதா என்று தெரிவிப்பார்.
ஏய் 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 ஆமாம்மா.
அப்படி அண்ணா திருமணம் நடந்து எங்கே செல்வது வழக்கம் அண்ணா?
ஏய் ஏய் எங்கம்மா?
மாமியார் வீடுடா.
ஆஹா, யாரும்மா?
என் மாமியார் யார் தெரியுமா? அந்த குந்தம்மா தேவி.
ஏய் ஏம்மா, கல்யாணம் ஆனதுமே ஒன்பதுக்கு எங்கே போவாங்கன்னா கூத்தாண்ட கோயிலுக்கு போவாங்க.
டேய் டேய், என்னதான் நினைச்சுருக்கிறடா நீ?
அதெல்லாம் தெரியுது. இப்ப பாரு என்னதான் நீ கம்முன்னு கம்முன்னு ஏமா இதெல்லாம் தேவை?
ஆ, நான் நானும் கம்முனுக்கிறேன். என்னதான் நினைச்சிருக்கிற நீ?
பொட்டிங் கதை தேவையா உனக்கு? தேவையா பொட்டிங் கதை உனக்கு தேவையா? தேவையா? ஆ போறாங்க பொழந்து எடுத்துருவேன். அப்படி அண்ணா என் மாமியார் வீட்டுக்கு சென்று என் கணவர் அழைத்தார் அண்ணா. அண்ணா என் கணவர் சொல் தெரிவித்தார், அம்மா அம்மா கனி என்று சொல்லக்கூடிய
ம்
கனி எடுத்துட்டு வந்திருக்கிறாமான்னு சொன்னார். என்ன பின்னாடி என்ன பண்ற?
சரி சொல்லுமா.
அந்த கனி என்றால் அண்ணா ஐந்து பேர் இருக்கிறார், ஐந்து பேரும் பொசிக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
ஏய் ஏய் ஆமாம். ஏய்
அம்மா கன்னி கனி என்ன இல்லை, கன்னி பெண்ணை எடுத்துட்டு வந்தார். கனியா இருந்தாலும் கன்னி பெண்ணா இருந்தாலும் ஐவருக்கு சொந்தம் என்று தெரிவித்தார் அண்ணா.
ஆமாம் ஆமாம்.
அண்ணா பேருக்குத்தான் ஐவருக்கு சொந்தம், என ஒருவரும் விரல் கூட என் மேல் பட்டதில்லைண்ணா.
ஏய் எங்க?
நான் அழியாத பத்தினி அண்ணா.
ஆமாம்மா, நீ தாம்மா பத்தினி.
ஆமாடா,
கப்பில் நீ ஒரு ஆளு தான் பத்தினி.
வேற என்னடா
இதில் நான் ஒண்டி தான் பல பற்றி
நீ பலப்படுறதா அண்ணா? அப்படி இருந்தாலும் தினந்தோறும் அண்ணா நீ ஒரே இந்த காரணம் என்னடா?
ஓடியா இல்லைம்மா. நான் நான் வந்த நான் வந்த காரணம் அம்மா எப்படி என்றால் உன்னுடைய கணவராக விளையாடக்கூடிய தர்மபுத்திர மகாராஜன் அழைத்ததாக செய்தி புறப்பட போகலாம்.
வரலையா? நடந்துதான் வந்தியா? என்ன காரணம்ப்பா? ஆ ஆ.
எங்களின் தலைவன் நானடா.